வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. தமிழ்நிலை பார்த்து வந்திருப்பீர்கள். ஆம், துபாயில் சுற்றுலா பயணிகள் சென்று வருகிற ஒரு படகில்தான் நாம் இப்பொழுதும் போக இருக்கிறோம். உணவு உண்டு கொண்டு கலை நிகழ்ச்சிகளை ரசித்து கொண்டு இரவு நேரத்தில் துபாயின் பகுதிகளை பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை தருகிற இந்த சுற்றுலா படகுகள் தினமும் மாலை நேரங்கள், இரவு நேரங்களில் துபாயின் இந்த ஆப்ரா என்று சொல்லக்கூடிய ஆறு போல் உள்ள கால்வாயிலிருந்து புறப்பட்டு கடலும் ஆப்ராவும் சேர்கிற இடம் வரை போய் கடலுக்கும் போய் திரும்பி வரும். அப்பொழுது நான் துபாயின் பார் துபாய், தேரா துபாய் இரண்டு துபாய்களின் அழகையும் இரவு நேரம் நாம் கண்டு வரலாம். இந்த சுற்றுலா படகுகள் தினமும் மாலை நேரத்தில் இயக்கப்படுகின்றன. விடுமுறை நாட்களில் பகல் நேரங்களிலும் இயக்கப்படுகின்றன. இதோ பாருங்கள், ஒரு சுற்றுலா படகு எவ்வளவு அழகாக ஜோடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி இந்த சுற்றுலா படகுகளுக்கு என்றே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. முன்பெல்லாம் எல்லாம் சேர்த்து தான் நிறுத்துவார்கள். ஆனால் இப்பொழுது இந்த பகுதிகள் தனித்தனியே பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பகுதி சுற்றுலா படகுகளுக்கானது. இதற்கு பின்புறம் சரக்கு படகுகளுக்கானது. இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து சரக்குகளை இந்த படகுகள், பெரிய படகுகள் ஏற்றி கொண்டு வரும். இங்கிருந்து சரக்குகளை ஏற்றி கொண்டு போகும். இதில் கட்டணம் குறைவாக இருப்பதால் நிறைய சிறிய சிறிய கம்பெனிகளெல்லாம் இதன் மூலம் சரக்குகளை அனுப்புவார்கள். அதே போல பெரிய படகுகளை ரெஸ்டாரண்ட் போல ஜோடித்திருப்பார்கள். அந்த படகுகள் தான் துபாயின் அழகை ரசிக்க நம்மளை கூட்டிச் செல்லும். உணவு பரிமாற பணி போடுவதோடு கலை நிகழ்ச்சிகளும் இதில் நடத்தப்படும். இந்தோ ஜோடிக்கப்பட்டிருக்கிற இரண்டு அடுக்கு இந்த படகில் தான் நாம் இப்பொழுது போக இருக்கிறோம். அதில் தான் நாம் டிக்கெட் வாங்கியிருக்கிறோம். அதில் போய் நாம் உணவை உண்டு கலை நிகழ்ச்சிகளை கண்டு துபாயின் அழகை ரசிக்கலாம். என்னோடு நீங்களும் வாருங்கள். எவ்வளவு அழகாக ஜோடிக்கப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். அதுவும் இரவு நேரத்தில் இன்னும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக அழகாக இருக்கிறது. இதுபோன்ற துபாய் மட்டுமல்ல, பல நாட்டு செய்திகள், பல நாட்டு நிகழ்ச்சிகள், பல நாடுகளை பற்றிய விவரங்களை பெற என்னுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களும் உறவினர்களும் பயன்பெறும் வகையில் ஷேர் செய்யுங்கள். என்னுடைய பயண அனுபவத்தின் காரணமாக உங்களுக்கு நான் ஆலோசனைகள் தர இருக்கிறேன்.
என்னுடைய அமெரிக்க அனுபவம், கனடா அனுபவம், dubai அனுபவம், ஜப்பான் அனுபவம், ஆஸ்திரேலியா அனுபவம், ஜெர்மனி அனுபவம் எல்லாம் நான் கலந்து உங்களுக்கு ஆலோசனைகளாக தர இருக்கிறேன். ஆகையால் வெளிநாடில் போய் செட்டிலாக வருபவர்கள் என்னுடைய ஆலோசனை கேட்டு போனால் நீங்கள் நஷ்டங்களை தவிர்க்கலாம். இல்லைங்கில் ஏஜெண்டுகளும் மற்றவர்களும் உங்களை ஈஸியாக ஏமாற்ற ஓடும். ஆகையால் அதற்கான கன்சல்டிங் பெறுவதற்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரப்பட்டிருக்கிறது. அதிலே தொடர்பு கொள்ளுங்கள். அது கண்டனம் உள்ளது. அதோடும் இல்லாமல் நீங்கள் துபாயில் இருந்தால், அரபு நாடுகளில் இருந்தால், ஊர் திரும்பிய பிறகும் தொடர் வருமானம் பெறக்கூடிய பிஸ்னஸ் டூர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸும் இருக்கிறது. அதை பற்றிய விவரமும் நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு கிடைக்கும். இதோ நாம் அந்த கப்பலில் உள்ளே சென்று விட்டோம். நாம் போகிற அந்த கப்பலில் உள்ளே, படகில் உள்ளே சென்று விட்டோம். இதை பாருங்கள், ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தக்கூடிய நண்பர் ரெடியாக இருக்கிறார். ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவர். அவர் என்ன உயரமாக இருக்கிறார் என்று பாருங்கள். ஆப்பிரிக்கர்கள் தான் இத்தனை உயரமாக இருப்பார்கள். இவருடைய கலை நிகழ்ச்சி, இன்னும் பல கலை நிகழ்ச்சிகளை கண்டுகொண்டு உணவை உண்டு நாம் துபாயை பார்த்து ரசிக்க இருக்கிறோம். ஆம், வெளிநாடுகளில் போவதென்றால் நீங்கள் உங்களுடைய பல லட்சங்களை செலவழிப்பதற்கு முன்பு அது சரியான விசாவா என்பதை அறியவும், அந்தந்த நாடுகளுக்கு உங்களுக்கு விசா வழங்குவது எப்படி, அதை எப்படி, அதற்கான தகுதிகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டு நீங்கள் அதில் முயற்சி செய்தீர்களானால் உங்கள் நஷ்டத்தை தவிர்க்கலாம். ஆகவே என்னுடைய கன்சல்டிங்கில் கலந்து கொண்டு, அது கட்டணம் உள்ள கன்சல்டன்ட் தான், கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும். இதோ பாருங்கள், நடன நிகழ்ச்சி தொடங்கிவிட்டது. அந்த ஆப்பிரிக்க இளைஞர் சுழன்று ஆடுகிறார். எத்தனை வேகம், எத்தனை வேகம், அருமையான வேகம். படகு அங்கிருந்து கிளம்பத் தொடங்கிவிட்டது. கண்குளிர இந்த நடனத்தை பார்த்து கொண்டே நாம் இருக்கிறோம். சிறிது நேரத்தில் லைட்டெல்லாம் ஆஃப் செய்து விடுவார்கள். இந்த நண்பர் ஆடுவது அந்த ஒளியில் இருட்டில் இன்னும் அழகாக இருக்கும். அதிவேக நடனம். ஆப்பிரிக்கக்காரர்கள் என்றாலே வேகமானவர்கள். இதோ பாருங்கள், எவ்வளவு அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார். இரவு நேரத்தில் பார்ப்பதற்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது. அந்த நண்பரின் ஆட்டம் எப்படி இருக்கிறது பாருங்கள். லைட்டெல்லாம் ஆஃப் செய்த பிறகு அந்த ஒளி வெள்ளத்தில் அவரின் நடனத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆம், நடன நிகழ்ச்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அழகான நிகழ்ச்சி. இது கப்பலின் படகின் மேல்புறம். மேல்புறத்தில் உணவுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. பஃபே முறை, நமக்கு வேண்டிய உணவை எடுத்துக்கொண்டு உணவை உண்டு கொண்டு துபாயை ரசிக்கலாம். அதோ பாருங்கள், துபாயின் தேரா பகுதியில் இருக்கிற துபாய் முனிசிபாலிட்டியின் அலுவலகமாகும் அது. எலிசபெத் ராணி அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட துபாய் மாநகராட்சியின் அலுவலகம் அது. அதன் வாசலிலே ஒரு பெரிய நீரூற்று அழகாக அமைத்திருப்பார்கள். அதற்கு அடுத்து இன்டர்நெட் இன்டர்கன்டினென்டல் ஹோட்டல் இருக்கிறது, சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இருக்கிறது. இப்படி உயரமான கட்டிடங்கள் பல இருக்கின்றன. எட்டிஸ்லாட் என்ற துபாயின் தொலை தகவல் சேவை நிறுவனம் இருக்கிறது, எட்டிஸ்லாட். அப்படியோ எதிர்புறம் பார்த்தால் பார் துபாய், பார் துபாயின் பிரிட்டிஷ் கன்சுலேட் இருக்கிறது. ஷேக்கின் சகோதரி வீடு இருக்கிறது. அந்த பார் துபாய் தான் டெக்ஸ்டைல் மார்க்கெட் இருக்கிறது. இரவிலே பாருங்கள், துபாய் எவ்வளவு அழகாக இருக்கிறது. இதுபோல பல படகுகள் அலங்கரிக்கப்பட்டு அதுவும் போய் கொண்டிருக்கும். இங்கிருந்து தூரே பார்த்தால் அது மக்தூம் பிரிட்ஜ். தேரா துபாயும் பர்துபாயும் இணைக்கின்ற ஒரு பிரிட்ஜ் மக்தூம் பிரிட்ஜ். இந்த மக்தூம் பிரிட்ஜ் இரவு நேரத்திலே இரண்டாக பிளந்து சிறிய சிறிய படகுகள் இங்கிருந்து அப்புறத்து போக அது வழிவகுக்கும். பாருங்கள், கப்பனூரிலே வகை வகையான உணவுகள், இந்திய அரேபிய உணவுகள். நமக்கு வேண்டிய உணவுகளை எடுத்து நாம் சாப்பிடலாம். பழங்கள், காய்கறிகள், சிக்கன், மட்டன் என்ற பல்வேறு உணவுகள் இங்கே பரிமாறப்பட்டிருக்கிறது. அதை பஃபே உணவு முறை, நமக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கொண்டு நாம் சாப்பிடலாம். சாப்பிட்டு கொண்டே கலை நிகழ்ச்சிகளை கண்டு களிக்கலாம். அதோடு துபாயின் அழகையும் ரசிக்கலாம். இரவு நேரத்திலே துபாய் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இந்த படகு தேராவிலிருந்து புறப்பட்டு இந்த மக்தூம் பிரிட்ஜ் வரை சென்று பின்பு அங்கிருந்து அப்படியே திரும்பி வந்து கடலும் ஆப்ரா என்று சொல்வார்கள். இந்த நதி போல இருக்கின்ற இந்த நீர் நதியை ஆப்ரா என்று சொல்வார்கள். இதன் பெயர் ஆப்ரா. அது கடலிலே சேரும் வரை விடைபெறச் செல்லும். இந்த தேராவிலிருந்து அந்த பர்துபாய்க்கு வாட்டர் டாக்ஸிகள் இருக்கின்றன. அந்த வாட்டர் டாக்ஸிகள் நாம் பணம் கொடுத்து இங்கிருந்து அங்கு செல்லலாம். இல்லாவிடில் நாம் மக்தூம் பிரிட்ஜ் வழியாக செல்ல வேண்டும். கார் மூலம் செல்வதாக இருந்தால் இந்த பக்கம் இந்த பக்கம் செல்வதென்றால் கடலுக்கு அடியில் டேனல் இருக்கும். அந்த டேனல் மூலம் நாம் தேரா துபாயிலிருந்து பார் துபாய் செல்லலாம். இதுபோன்று துபாய் பற்றியும் இன்னும் பல உலக நாடுகள் பற்றியும் விசா எடுக்க தேவையான தகுதிகள் பற்றியும் நாம் தொடர்ந்து தர இருக்கிறோம். ஆகையால் நம் வீடியோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனை அமுக்கி உடனுக்குடன் நம் வீடியோ பற்றிய விவரங்களை பெறுங்கள். நண்பர்களும் உறவினர்களும் பயன்பெறும் வகையில் ஷேர் செய்யுங்கள். நல்ல நல்ல பல பயனுள்ள தகவல்கள் வர இருக்கின்றன. பார்த்து ரசியுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.